அத்தை, உங்கள் மேலே எனக்கு எந்த கோபமும் இல்லை. நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க அத்தை.
தேனு, நீ இந்த அளவுக்கு பக்குவமாக நடந்துக்கும் போது எனக்கே என்னைய பார்க்க வெக்கமாக இருக்கு. என்னைய மன்னிச்சிடு தேனு.
ஐயோ அத்தை, எத்தனை வாட்டி தான் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. பரவாயில்ல விடுங்க, எல்லாரும் தப்பு பண்ணுறது தானே, அதுக்கப்புறம் மாற்றிக்கிட்டாங்கன்னா நல்லது தான்.
அப்பாடா, இப்பயாவது தேவி நீ புரிஞ்சுக்கிட்டியே தேனை பத்தி, அதுவே சந்தோஷம்தான்.
இனிமே தேனு எனக்கு மருமக இல்லை, அவளும் எனக்கு கயல் மாதிரி தான்.
ஏம்மா இவ்வளோ பெரிய இன்ப அதிர்ச்சியெல்லாம் கொடுத்துறாதம்மா.
ஏண்டா நீ ஒருத்தன் போதுண்டா என்னை வம்புழுக்கிறதுக்கு. இவ என்னோட மருமக, மன்னிச்சிருங்க, இவ என்னோட மக.
தோ கையில் வந்துட்டாளே.
எங்கம்மா?
கயலு கயலு எப்படி இருக்க? என்ன ஆச்சு உனக்கு? உன்னைய பார்க்காம நாங்களாம் எவ்வளோ தவிச்சு போயிட்டோம் தெரியுமா?
மாமா, எனக்கு ஒன்றும் இல்லை மாமா, நான் நல்லா இருக்கேன். அர்ஜுன் மாமா இருக்கும்போது எனக்கு என்ன வந்துட போகுது? என்ன வந்தாலும் என்னை அர்ஜுன் மாமா காப்பாற்றிடுவார்.
ஆமாம்மா, அவன் மேல உள்ள நம்பிக்கையில தான் நாங்களும் போலீஸுக்கெல்லாம் போகாம அமைதியா இருந்தோம். நீ கிடைச்சிருவேன்ற நம்பிக்கை எங்களுக்குள்ளார இருந்துகிட்டே தான் இருந்துச்சு.
அதான் நான் வந்துட்டேல மாமா, இனிமேட்டு வருத்தப்படாதீங்க. கயலு, ஆத்தா. என்னம்மா, நீ நல்லா இருக்கீலத்தா?
அம்மா, உன் முன்னாடி தானம்மா நிற்கிறேன், நான் நல்லா தாம்மா இருக்கேன்.
சரிதா.
கயலு, என்னையெல்லாம் மறந்துட்ட. ஏய் தேனு, உன்னைய மறக்க முடியுமாடி? ஆமாம், போகும்போது சுடிதாரோட போனேன், இப்போ வரும்போது நைட்டியோட வந்திருக்க. இது என்ன கடத்திட்டு போனவங்க ஆஃபர் கொடுத்தாங்களா என்ன?
அட நீ வேறடி, நான் தப்பிச்சு வந்து ஒருத்தர் வீட்டில் தங்கியிருந்தேன்னா அந்த அக்கா கொடுத்தாங்க.
பரவாயில்லையே, அப்போ கடத்திட்டு போனால் இந்த மாதிரி ஆஃபர்லாம் கிடைக்கும் போலயே.
அடிப்பாவி, அதுக்காக உன்னை யாராவது கடத்திட்டு போகணுமா என்ன?
இல்லை, சும்மா சொன்னேன். இனிமேட்டு எங்களை விட்டுட்டு நீ எங்கேயுமே போகக்கூடாது.
சத்தியமாக போக மாட்டேன்.
கயலு, I'm sorry.
எதுக்கு தேனு சாரிலாம் கேட்குற?
இல்லை, நானும் உன்கிட்ட ஹார்ஸாலாம் நடந்திருக்கேன், மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசியிருக்கேன். ஆனால் நீ என்கிட்ட அந்த மாதிரிலாம் நடந்துக்கவே இல்லை. இப்போ நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சே சே, இதெல்லாம் நினச்சி ஏன் வருத்தப்படுற? நீ யாரு? என் அண்ணனோட ஒய்ஃபு. அதுக்கு முன்னாடி யாரு? என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. பெஸ்ட் ஃப்ரெண்டு இப்படிலாம் நடந்துக்கிட்டாங்கன்றதுக்காக அவங்கள வெறுத்துருவாங்களா? எப்போவுமே நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தான். என்ன திட்டுனாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி.
ரொம்ப சந்தோஷம் கையில். அப்புறம் ஏன் ஒழுங்காக சாப்பிட்டியா இல்லையா?
எனக்கு தெரியுது நீ எதுக்கு வரேன்னு. உனக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் ஃபிஷ்ஷும் தானே கேட்டேன், வாங்கிட்டு வந்திருக்கேன்.
பரவாயில்லையே, நாத்தனாரை மறக்காமல் வாங்கிட்டு வந்திருக்க.
அப்புறம் நாத்தனாராச்சே, நாத்தனாரை நல்லா பார்த்துக்கிட்டாதான் மாமியாரும் வீட்டுக்காரும் என்னைய நல்லா பார்த்துக்குவாங்க.
அடிப்பாவி.
மைனி, என்னைய மன்னிச்சிருங்க. உன்னைய மன்னிக்கிறதுக்கு நான் யார் தேவி? பரவாயில்ல, நான் எதுவும் மனசில் வச்சுக்கல. மைனி, நீங்கள் என்னையோட வயசு மூத்தவங்க, அதுவும் இல்லாமல் எங்கள் அண்ணனோட பொண்டாட்டி. அந்த மட்டு மரியாதை இல்லாமல் நான் ரொம்ப தரக்குறைவாக பேசிட்டேன். எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் என்னை நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டீங்க. சீர்வரிசை முதற்கொண்டு எல்லாமே நல்லா செஞ்சீங்க. என்னால் யோசிக்க கூட முடியல நான் ஏன் அப்படி நடந்துக்கிட்டேன்னு. என்னைய உங்கள் பொண்ணாக நினச்சி என்னைய மன்னிச்சிருங்க. இங்கே பாரு தேவி, நீ எப்போவுமே எங்களுக்கு பொண்ணு மாதிரி தான். தேனி எப்படி எங்களுக்கோ அதே மாதிரி தான் நீயும். நீ எதுவும் வருத்தப்படாத. நீ பேசின எதுவும் நான் மனசில் வச்சுக்கல, எல்லாத்தையும் நான் அழிச்சிட்டேன். அண்ணே, என்னைய நீங்களும் மன்னிச்சிருங்க. நீங்கள் பேசும்போது கூட நான் காது கொடுத்து கூட வாங்கலை.
பரவாயில்ல தேவி, எல்லாருக்கும் எல்லா நேரமும் நல்லதே நடந்துராது. எல்லாரும் மாறதானே செய்வாங்க. உன் மாற்றத்தால உனக்கு நல்லது நடந்தா அதுவே எங்களுக்கு சந்தோஷம்தான்.
நல்லா கலகலன்னு இரு தேவி. இதுக்கு முன்னாடி நீ எப்படி இருந்தியோ அப்படியே இரு. என்ன, எங்களுக்கு எப்போவுமே பழைய தேவியை தான் ரொம்ப பிடிக்கும். மைனி, இன்னுமே பாருங்க, நான் உங்கள் பழைய தேவியாக தான் இருப்பேன்.
அப்பாடா, இப்பதான் மனசுக்கு நிறைவா இருக்கு. தப்பு பண்ணாலும் அவங்கவுங்க அவங்க தப்பை உணர்ந்தாலே போதும். பூமியில நிறைய வாட்டி மழை பெஞ்சு நல்ல செழிப்போட நம்ம வாழலாம்.
என்ன ஒரே சிரிப்பு சவுண்டு ரோடு வரைக்கும் கேட்குது? அது ஒன்றும் இல்லை, கயல் கிடைச்சிட்டால அந்த சந்தோஷத்தில் எல்லாரும் இருக்கோம். ஆமாக்கா, கயல் இல்லாமல் எவ்வளோ பேர் எவ்வளோ வருத்தப்பட்டோம். நான் கூட ரொம்ப கஷ்டப்பட்டேன் கயல் இப்படி காணா போயிட்டாலேன்னு நினச்சி. இப்போதான் மனசுக்கு நிறைவா இருக்கு. கயலு, இவங்க எல்லார் மனசுல இல்லை, என் மனசுல நீ ரொம்ப ஆழமாக பதிஞ்சிட்ட. இன்னமே உனக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும்.
ரொம்ப thanks த.
ஆமாம், ராஜாவும் ஜீவாவும் எங்க? அவங்க வைத்தியரை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போனாங்கக்கா. வர நேரம்தான் அவங்களும் வந்துருவாங்க. எதுக்குக்கா கேட்குறீங்க? இல்லை, டூர் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, சரி நம்ம வீட்டை பார்க்க போகலாமே அப்படின்னு நினச்சிட்டு தான் கேட்டேன்.
ஏம்மா ஏம்மா ஒரு நிமிஷம் இங்கே பாருவேன்.
என்னடி?
அம்மா, டூருக்கு வந்துட்டு ரொம்ப சுற்றி பார்க்கவே இல்லைம்மா.
அதுக்கு?
இல்லைம்மா, ஒண்டர்லா, பிளாக் தண்டர் அந்த மாதிரி இங்கே ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கு மட்டும் போயிட்டு வீட்டுக்கு போயிடலாமா?
ஆமா தங்கச்சி, ஒரு நாள் மட்டும் எல்லாரும் போயிட்டு அடுத்த நாள் நம்ம கிளம்பிடலாம். நானும் வந்திருக்கேன்ல, ஏதாவது ஒரு என்ஜாய்மெண்ட் வேணாமா?
அப்படியா? சரி, எல்லாரும் சொல்றீங்க, ஆனா எல்லாரும் பார்த்து பத்திரமா இருந்துக்கணும். அயல் குறிப்பா நீனு.
நான் பத்திரமா இருந்துக்கிறேன் த.
சரி, நம்ம நாளைக்கு எல்லாரும் ஒன்றா கிளம்பிடுவோம். பக்கத்துல தான் ஒண்டர்லா இருக்கான், அங்கே கிளம்பிடுவோம்.
ஏய் ஜாலி ஒண்டர்லா.
எதுக்கும் அர்ஜுனே ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன்.
ஆ சரிம்மா, சீக்கிரமாக கேட்டு சொல்லு. கயலு, ஜீவா, அர்ஜுன், ராஜா, இவர், நான் எல்லாரும் சேர்ந்து ஜாலியாக விளாட்லாம். ம், இவனுக்கு என்ன ஆச்சு? எப்போ பார்த்தாலும் மூஞ்சியை சோகமாகவே வச்சுக்கிறான். வைத்தியர் என்னதான் சொல்லியிருப்பாரு? ம், டேய்.
ஆ சொல்லு ஜீவா.
இல்லையே, நீ என்னமோ சரியில்லை. என்ன சொன்னார் வைத்தியர் என்னை பற்றி?
ஒன்றும் சொல்லலையே.
வைத்தியர்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா கலகலன்னு இருந்த, அதுக்கப்புறம் எதையோ பறி கொடுத்த மாதிரியே வரியே.
ஏண்டி என்னைய பார்த்தா உனக்கு என்ன அப்படியா தெரியுது?
நீ சும்மா நடிக்காதடா. என்னடா சொன்னார் வைத்தியர்?
அவர் ஒன்றும் சொல்லலடி.
எனக்கு தெரியும் அவர் ஏதோ சொல்லியிருக்காரு. அதை நினச்சிக்கிட்டு தான் நீ என்னமோ சோகமாக இருக்கிற மாதிரி இருக்கு. என்ன, எனக்கு என்ன பெரிய வியாதி இருக்குன்னு சொன்னாரா?
ஆமாம், பெரிய வியாதி.
பின்ன என்னடா சொன்னாரு?
நிஜமாலுமே ஒன்றுமே சொல்லடி.
இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் டைரெக்டாக வைத்தியர்கிட்ட கேட்டுக்கிறேன்.
என்னன்னு கேட்க போற?
அது எதுக்குடா உனக்கு? நீ தான் நான் கேட்டதுக்கு சொல்ல மாட்டேங்கிறீல்ல.
சோ, என்னதான் உனக்கு பிரச்சனை இப்ப?
என்ன சொன்னார் வைத்தியர் என்னைய பற்றி? நீ இவ்வளோ சோகமாக வர்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்குறேன்.
கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணுமா?
ஆமாம், என்னன்னு ஒழுங்கா சொல்லு இப்போ.
அவரு என்ன சொன்னாருன்னா,
என்ன சொன்னார்?
உங்க ஜீவாவை வெளியில அங்கேயும் இங்கேயும் எங்கேயும் விட்டுறாதீங்க.
ஏன் விடக்கூடாது?
ஃபர்ஸ்ட்டு நான் சொல்றத ஃபுல்லா கேளு.
சரி சரி சொல்லு.
உங்க ஜீவாவை வெளியிலே விட்டுறாதீங்க. அப்படி வெளியில விட்டீங்கன்னா வேற ஒரு அழகான பையனை அவ பார்த்து கல்யாணம் பண்ணிக்குவா, அப்புறம் உங்களை மறந்துடுவா அப்படின்னு சொன்னாரு.
என்ன வைத்தியர் அப்படியா சொன்னாரு?
ஆமா ஆமா, உன்னை விட நான் ரொம்ப கலர் கம்மி தானே,
அதனால
அதனால நீ என்னைய விட்டுட்டு வேற அழகான பையனா பார்த்து தேடி போயிருவியான் அப்படின்னு வைத்தியர் சொல்லிட்டாரு. இப்படி சொன்னா எனக்கு மனசு வலிக்காதா? அதனாலதான் நான் சோகமா உட்காந்துருக்கேன். அப்பப்ப இந்த கடவுளை பார்த்து திட்டிக்கிட்டே இருக்கேன்.
என்னன்னு திட்டுற கடவுளை?
அடே கடவுளே, என்னை ஏன் இவ்வளோ கருப்பா படைச்ச அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்கேன். அப்பப்ப என் கருப்பு உருவத்தை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கேன்.
டேய், நீ ஒன்றும் வருத்தப்படாத.
ஏன்?
யார் என்ன சொன்னாலும் நான் உன்னைய விட்டு போக மாட்டேன், சரியா?
நிஜமாவா?
நிஜமாத்தான்.
சரி சரி, அப்போ இனிமேட்டு நான் ஹாப்பியாக வண்டி ஓட்டுவேன். அப்படின்னா நான் இனிமே ஹாப்பியாக வண்டி ஓட்டுவேன்.
என்னைய பொறுத்த வரைக்கும் உன்னைய விட வேற யாரும் என்னை சந்தோஷமாக பார்த்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி உன் கூட வேற யாரும் இருக்க முடியாது என்னைய தவிர.
நீ எதை மீன் பண்ணி சொல்கிற?
நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்டா. நேராக வண்டியை பார்த்து ஓட்டுறா. வீட்டுக்கு போய் கையில பார்க்கணும்.
அட ஆமால, அவங்கள நீ பார்த்ததே இல்லை தானே?
ஆமாம் ஆமாம், சீக்கிரம் போ. இனிமேட்டு வைத்தியர் அப்படி சொன்னார் இப்படி சொன்னாருன்னு நினச்சிக்கிட்டு நான் எங்கிட்டாவது ஓடிடுவேன்னு நினைக்காத.
அதான் நீயே சொல்லிட்டே போக மாட்டேன்னு. இனிமே நான் தான் ஓடணும் உன்னைய விட்டுட்டு.
எதே?
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் தாயி.
ம், அந்த பயம் இருக்கட்டும்.
ஜீவா, வைத்தியர் உன்னைய பற்றி வேற ஒரு விஷயம் சொன்னார். ஆனால் நான் அதை உன்கிட்ட சொல்ல முடியாது. சொன்னேன்னா நீ என்னை விட்டுட்டு போயிடுவ. நீ எப்போவுமே என் பக்கத்துலேயே இருக்கணும் ஜீவா. நீ என் பக்கத்தில் இருக்கும்போது உன்னோட குறையெல்லாம் எனக்கு நிறைவாக தான் தெரியும். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ தான் என்னோட பொண்டாட்டி, நான் தான் உன் புருஷன். எப்போவுமே இந்த உண்மையை உன்கிட்ட நான் சொல்லவே மாட்டேன்.
மாமா வந்தோடனே நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த மாமாட்ட சொல்லிடணும். அதை கேட்டு மாமா ரொம்ப சந்தோஷப்படுவார். ஆனால் அவருக்கு எப்படி சொல்கிறது? டைரெக்டாக சொல்லாமா இல்லை இன்டைரக்டாக சொல்லாமா? ஆனால் மாமாட்ட தான் ஃபஸ்ட்டு சொல்லணும். ஏன் என்ன மாமா ரூமுக்கே வரல? எங்கே போனார்னு தெரியலையே.
கயல்,
மாமா இங்கே தான் வந்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ஆ, நான் இங்கே தான் மாமா இருக்கேன், ரூமில் இருக்கேன்.
இதோ வரேன் கயல்.
மாமா வந்த கையோடே சொல்லிடணும். கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுவார்.
கயல், என்ன இங்கே அமைதியாக உட்காந்துருக்க? சாப்பிட்டியா? நைட் ஆயிடுச்சு, நாளைக்கு எல்லாரும் ஒன்றரை கிளம்புறோமா?
ஆ தெரியும் மாமா. தேனை தான் கேட்டுட்டு இருந்தா, எங்கேயுமே போகலை, போகும்போதாவது ஒண்டர்லா போயிட்டு போகலான்னு.
நினச்சேன் இந்த மாதிரி பிளான் போடுறதெல்லாம் அவளுக்கு கிள்ளி. உனக்கு ஓகே தானே கயல்?
ஆ ஓகே தான் மாமா. நம்மளும் ஜாலியாக எங்கேயாவது போகணும்ல. இந்த சம்பவம் நடந்ததோடய கிளம்பிட்டோம்னா அதே மனசில் இருக்கும்.
சரி அப்புறம் கயல், நீ எதுவுமே பேசக்கூடாது. இப்போ பேசாமல் படுத்து தூங்கு. காலையில் விடிஞ்சதும் நீ என் கூடவே தான் இருக்கணும். விளையாடுறதா இருந்தாலும் நான் உன் கூடவே தான் இருப்பேன். என்னை விட்டுட்டு நீ வேற எந்த விளையாட்டுக்கும் நீ போகக்கூடாது.
ஆ சரிங்க மாமா. ஆனால் ஏன் இப்போ பேசக்கூடாதுங்கிறீங்க?
அந்த ரவுடி பசங்க உன்னை கடத்தும் போது நீ தூங்கவே இல்லைன்னு சொல்லி அந்த ஆன்ட்டி சொன்னாங்க. நீ அதுக்கப்புறம் தூங்குனியா இல்லையான்னு எனக்கு தெரியல. இப்போ நீ நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு. உன் பக்கத்தில் எப்போவுமே நான் இருப்பேன்.
இல்லை மாமா, நான் என்ன சொல்ல வரேன்னா.
நீ எதுவும் சொல்லக்கூடாது, பேசாமல் படுத்து தூங்கணும், சரியா? சாப்பிட்டதானே?
ஆ சாப்பிட்டேன் மாமா.
அப்புறம் என்ன, உன் பக்கத்தில் நான் படுத்து தூங்குறேன், நீயும் தூங்கு.
அது வந்து மாமா, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
ஒரு விஷயம் சொல்ல போறியா? என்ன விஷயம்?
அது வந்து மாமா. கயலே கையில
வாமா. என்ன விஷயமா கையில கையிலன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்க?
டேய் நவருடா, உன்கிட்ட எவன்டா பேசுனது? நான் என் மருமகள்கிட்ட பேசணும்னு வந்தேன்.
அதெல்லாம் முடியாது, அவ தூங்க போறா, நீ பேசாம போமா.
ஏன்டா என் மருமகள்கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசக்கூடாதா?
மா, மத்தியானம் ஃபுல்லாக அங்கே தானே இருந்தா, அப்பெல்லாம் பேச முடியல, இப்போ வந்து பேச போறியா?
டேய் ரொம்ப ஓவராக தான் பண்ணிக்காதடா. உன் பொண்டாட்டி எவனும் நான் கடிச்சு தின்ற மாட்டேன். என்னத்தா சாப்பிட்டியா என்ன ஏதுன்னு கேட்க தான் வந்தேன்.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ கிளம்பு.
நீ யாரா என்னை கிளம்ப சொல்றதுக்கு? நான் என் மருமகள்கிட்ட பேச வந்தேன், அவ சொல்லட்டும், நான் போறேன்.
கயல், நீ சொல்லு உங்க அத்தைகிட்ட, நான் சொன்னாலும் கேட்காத எங்க அம்மா.
என்னங்க அத்தை?
இங்க பாருமா, இவன் பேசக்கூட விட மாட்டேங்கிறான். நவருடா.
சொல்லுங்க அத்தை.
கையில உனக்கு பிடிக்குமேனு நான் கடலை மிட்டாய் வாங்கிட்டு வந்தேன்.
கடலை மிட்டாயா?
ஆமா கயல்.
மா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா. மா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், என்கிட்ட கூட நான் சாப்பிட்றேன். அவளுக்கு தூக்க கலக்கத்தில் வாந்தி வந்துருமா.
டேய் சும்மா இருடா, உனக்கு கொடுக்க நான் வாங்கிட்டு வந்தேன், என் மருமக பிள்ளைக்கு கொடுக்கறதுக்காக வாங்கிட்டு வந்தேன். இவன் திங்கிறதுல தான் இருக்கானே தவிர பொண்டாட்டிக்கு கொடுக்க விட மாட்டேங்கிறான்.
அத்தை கொடுங்க, கடலை மிட்டாய் தானே, நான் சாப்பிட்றேன்.
ஆ சரி கையில, நான் அங்கே டேபிளில் எடுத்து வச்சுட்டு போகிறேன், நீ எடுத்து சாப்பிட்ரு. இந்த பயலுக்கு மட்டும் கொடுத்துறாத.
ம்
கண்டிப்பாக தரமாட்டேன் அத்தை, ஒன்றும் கவலைப்படாதீங்க.
சரிதா, நான் போய் தூங்குறேன், நீ படுத்து தூங்கு.
ஆ சரிங்க அத்தை.
இங்கே பாரு கையில, நாளைக்கு ஒண்டர்லா போகிறோம். ஒண்டர்லா போகிற இடத்துல நீ என் கூடவே தான் இருக்கணும், வேற யாரு கூடயும் போகக்கூடாது. இந்த பயலை நம்பி உன்னை விடவே மாட்டேன்.
மா, நான் தான் கூட இருக்க போகிறேன், என்னைய நம்பி விட்டுட்டு போ.
போதும் சாமி, உன்னை நம்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் இவ காணா போனதெல்லாம் போதும்.
பின்ன நான் தானே கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்தேன்.
டேய் பொய் சொல்லாத, யார் கண்டுபிடிச்சது? ராஜா தான் இவ அங்கே இருக்கான்னு பார்த்து சொன்னான், நீ போய் கூட்டிட்டு வந்த, அவ்வளோதான். என்னமோ ரவுடிங்கள்ட்ட சண்டை போட்டு கூட்டிட்டு வந்த மாதிரிலாம் பேசுற.
மா, உண்மையாலுமே சண்டை போட்டேம்மா.
எங்க சட்டை கிளியல, ரத்தம் வரல, ஒன்றும் பண்ணல, சண்டை போட்டானாமா சண்டை.
பாரு கயல், இதுக்காக தான் எங்கள் அம்மாவை நான் விடவே இல்லை உள்ளார. நீ தான் இப்படி பண்ணுற.
சரி விடுங்கங்க, அத்தை தானே பேசிட்டு போகிறாங்க.
இப்போ என்னம்மா உனக்கு நான் அடிபட்டு ரத்தம் வந்து கண்டா தான் நீ சண்டை போட்டேன்னு ஒத்துக்குவியோ?
சண்டையில கிளியாத சட்டை எங்க இருக்கு?
ஆரம்பிச்சிருச்சுப்பா, உன்னையெல்லாம் திருத்தவே முடியாதுமா.
சரி சரி, நீ சும்மா வள வள கொல கொலன்னு பேசிக்கிட்டே கிடப்ப. என் மருமக நல்லா தூங்கட்டும்.
யாரு நான் வள வள கொல கொல நடுவில் வந்து பேசிக்கிட்டு இருக்கேனா?
பின்ன நானா பேசிக்கிட்டு இருக்கேன்?
ரைட்டு விடு.
கையிலே நீ நல்லா படுத்து தூங்கு, நாளைக்கு காலையில வருவேன். என் கையை விட்டு நீ எங்கேயுமே போகக்கூடாது, சரியா?
ஆ சரிங்க அத்தை.
படுத்துக்கோ. ஏதாவது ஒன்றுனா என் ரூம் கதவை தட்டு, நான் ஓடியாந்துடுறேன்.
சரிங்க அத்தை.
சொல்லிட்டீலம்மா, கிளம்புமா.
ஆ தாடி, என்ன நேரத்தில் தான் இவன் பிறந்தான்னு தெரில, சும்மா வள்ளு வள்ளுன்னு ஏங்கிட்டே விழுந்துக்கிட்டு இருக்கான். இப்போ என்ன, நான் இந்த இடத்த விட்டு போகணும், அவ்வளோதானே, கிளம்புறேன். கையில பார்த்து பத்திரமா இருமா.
ஆ சரிங்க அத்தை.
என்ன பார்க்குற? ஒழுங்கா படுத்து தூங்கு. எதா இருந்தாலும் நம்ம நாளைக்கு பேசிக்கலாம்.
மாமா.
கையிலே.
பாத்தியா, திரும்பி ஏதாவது பேச வந்துடும் எங்கள் அம்மா. நீ ஒழுங்கா படுத்து தூங்கிரு, மாமா சொல்றத கேளு.
ஆ சரிங்க மாமா.